விளைந்த பலனை அறுப்பாரில்லை, விளைவு நற்பலன் வாடிடுதே, அறுவடை மிகுதி ஆளோ இல்லை, அந்தோ மனிதர் அழிகின்றாரே. நம்ம வாழுகிற பகுதியில எவ்வளோ விளைச்சல்கள் இருக்கிறது, எவ்வளோ ஜனம் என்ன இயேசுவை பற்றி அறியாமல் அவர் இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாமல் இன்னும் எவ்வளோ ஜனங்கள் இருக்கிறாங்க. நம்ம பா வாழுகிற பகுதியில் நம்ம வீட்டை சுற்றிலும் எவ்வளோ ஜனங்கள் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம மட்டும் இந்த ஆலயத்தில் வந்து ஒவ்வொரு வாரமும் ஆராயத்து கொண்டு போய் கொண்டு இருக்கிறோம். நம்ம சபை இன்னும் எவ்வளவோ வெறுமையாய் காணப்படுது. அப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் மாறும்படியாக தகப்பன் அந்த விளைச்சலை தகப்பன் நாங்கள் அறுவடை செய்கிறவர்களாக எங்களை நீங்கள் மாற்றுங்க என்று சொல்லி இந்த பாடலை பாடும் பொழுது ஒரு உணர் உணர்வுபூர்வமாக தேவன் இடத்துல நம்ம வாழ்க்கை நம்ம அப்படியே ஒப்பு கொடுப்போமா? ஹல்லேலூயா. விளைந்த பலனை அறுப்பாரில்லை, விளைவு நற்பலன் வாடிடுதே, அறுவடை மிகுதி ஆளோ இல்லை, அந்தோ மனிதர் அழிகின்றாரே, அந்தோ மனிதர் அழிகின்றாரே, அவர் போல் பேசிட நாவு இல்லை, அவர் போல் அலைந்திட கால்கள் இல்லை, அவர் போல் பேசிட நாவு இல்லை, அவர் போல் அலைந்திட கால்கள் இல்லை, எண்ணில் அடங்கா மாந்தர் சத்தம் உந்தன் செவியினில் தொனிக்கலையோ, எண்ணில் அடங்கா மாந்தர் சத்தம் உந்தன் செவியினில் தொனிக்கலையோ, விளைந்த பலனை அறுப்பாரில்லை, விளைவு நற்பலன் வாடிடுதே, அறுவடை மிகுதி ஆளோ இல்லை, அந்தோ மனிதர் அழிகின்றாரே, அந்தோ மனிதர் அழிகின்றாரே. ஆத்துமரட்சண்யம் அடையாதவர் ஆயிரம் ஆயிரம் ஆளுகின்றாரே. ஆத்துமரட்சண்யம் அடையாதவர் ஆயிரம் ஆயிரம் ஆளுகின்றாரே. திறப்பின் வாசலில் நிற்பவன் யார்? தினமும் அவர் குரல் கேட்கலையோ? திறப்பின் வாசலில் நிற்பவன் யார்? தினமும் அவர் குரல் கேட்கலையோ? விளைந்த பலனை அறுப்பாரில்லை, நிலைவு பலன் வாரிடுதே. அறுவடை மிகுதி ஆளோ இல்லை. அந்த மனிதர் அழிகின்றாரே, அந்த மனிதர் அழிகின்றாரே. ஒரு மனமொற்றுமை ஏக சிந்தை சபைதனில் விளங்கிட செயல்படுவார். ஒரு மனமொற்றுமை ஏக சிந்தை சபைகளில் விளங்கிட செயல்படுவார். நிமிர்ந்து நிற்கும் தூண்களை போல் நிலைவரமாய் என்றும் தாங்கி நிற்பாய். நிமிர்ந்து நிற்கும் தூண்களைப் போல் நிலைவரமாய் என்றும் தாங்கி நிற்பாய். விளைந்த பலனை அறுப்பாரில்லை, விளைவு பலன் வாழிடுதே. அறுவடை மிகுதி ஆளோ இல்லை. அந்த மனிதர் அழிகின்றாரே, அந்த மனிதர் அழிகின்றாரே. ஆவியின் வரங்கள் ஒன்பதனை ஆவலுடன் நீயும் பெற்றிடுவாய். ஆவியின் கனிகள் ஒன்பதனை ஆவலுடன் நீயும் பெற்றிடுவாய். சபையின் நன்மைக்காய் உபயோகிப்பாய். சந்ததம் சபையினில் நிலைத்து நிற்பாய். சபையின் நன்மைக்காய் உபயோகிப்பாய். சந்ததம் சபையினில் நிலைத்திருப்பாய். விளைந்த பலனை விளைவு பலன் வாடிடுதே, அறுவடை மிகுதி ஆளோ இல்லை. அந்த மனிதர் அறிகின்றாரே, அந்த மனிதர் அழிகின்றாரே. தேவனின் சேவையின் பொறு பலனை உந்தனின் பங்கினை ஏற்றிடுவாய். தேவனின் சேவையில் பொறுப்பெடுப்பாய். உந்தனின் பங்கினை ஏற்றிடுவாய். கர்த்தர் நாட்டின தோட்டத்திலே கடைசி வரை நீயும் கனி கொடுப்பாய். கர்த்தர் நாட்டின தோட்டத்திலே கடைசி வரை நீயும் கனி கொடுப்பாய். விளைந்த
பலனை அறுப்பாரில்லை.
விளைவு பலன் வாடிடுதே, அறுவடை மிகுதி ஆளோ இல்லை. அந்த மனிதர் அழிகின்றாரே, அந்த மனிதர் அழிகின்றாரே. அவர் போல் பேசிட நாவு இல்லை, அவர் போல் அலைந்திட கால்கள் இல்லை. என்னில் அடங்கா மாந்தர் சத்தம் உந்தன் செவியினில் தொனி கலையோ. என்னில் அடங்கா மாந்தர் சத்தம் உந்தன் செவியினில் தொனி விளைந்த பலனை அறுப்பாரில்லை, விளைவு பலன் வாடிடுதே. அறுவடை மிகுதி ஆளோ இல்லை. அந்தோ மனிதர் அழிகின்றானே, அந்தோ மனிதர் அழிகின்றானே.